ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு வைக்க போகிறோம். பச்சை பருப்பு பா பாசி பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். கீரை இந்த கீரை இந்த வெயில் நாளுக்கு பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதை தலையில் அரைச்சி தேய்ச்சிக்கின்னு ஒரு பத்து நிமிஷம் நின்று தலை குளித்தா உடம்பு கூலிங் ஆகும். இது நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். கண்ணு தெரியாததுக்கு பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா கண்ணு தெரியும், கண்ணு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றது. தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை அலசி பொடி பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் நாலு, கடுகலப்பு, ரெண்டு குண்டு மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் திருவல், பாசிப்பருப்பு, பெருங்காயம், எண்ணெய். பாசிப்பருப்பை வேக வைக்க திட்டமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். பாசிப்பருப்பு நூறு கிராம், தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், நறுக்கின வெங்காயம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள். ஒரு பத்து நிமிஷம் பாசிப்பருப்பு வேகட்டும். பாசிப்பருப்பு வேக வச்சா வெந்துடுது. கீரையை போட்டுக்கலாம். கீரை வெந்துடுது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கீரை வெந்துடுது. கீரைக்கு தாளித்து கொட்டிக்கிறேன். கடலை எண்ணெய், கடுகு அளப்பாக போட்டுக்கிறேன். பெருஞ்சீரகம் கீரை கூட்டுக்கு, ஒரு குண்டு மிளகா, நசுங்கின பூண்டு, கறிவேப்பிலை, தாளிச்சு கொட்டிக்கிறேன். வேர்க்கடலை பருப்பும் மிளகாயும் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் தேங்காவை திருவி வச்சுருக்கிறேன், போட்டுக்கிறேன். கீரை ரெடி. பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி. சாப்பிட வேண்டியது தான். Manvasanai சேனலில் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செஞ்சுருக்கிறேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.